Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப வேடிக்கையான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்க்குற பூனை கத கதன்னு படுத்து தூங்குறதுக்காக ஒரு இடம் தேடிக்கிட்டே இருந்திருக்கு. அப்போதான் இந்த கோழி இதோட கண்ணில் பட்டிருக்கு. இந்த கோழி முட்டையிட்டு அடை காத்துட்டு இருக்கு. வேகமாக அந்த பூனை கோழியை விரட்டி விட்டுட்டு அது உள்ளே போய் படுத்திருக்கு பாருங்க. பூனை முட்டையை எதுவும் பண்ணலை, நல்லா பாதுகாப்பாக படுக்கிறதுக்கு இந்த பெட்டி தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு வந்திருக்கு. கொஞ்ச நேரம் சுத்தி சுத்தி வந்த கோழி இதுக்கு மேல விட்டா ஆகாதுன்னு இது தைரியமா உள்ள போயிருக்கு. உள்ள போய் பூனையை நாலு கொத்து கொத்துனதும் பூனை தன்னால இடத்த காலி பண்ணிட்டு வெளியே வந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல தண்டவாளத்துல அசையாம நிக்கிற ஒரு ஒட்டகத்தை தான் பாக்குறோம். ஒட்டகம் நகர்ந்தாதான் ட்ரெயின் எடுக்க முடியும். அதனால ஒரு கொடியை கொண்டு வந்து ஒட்டகத்தை நகர்த்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாரு. ஆனா அந்த ஒட்டகம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்குது. ஆளு பக்கத்துல போனாலே எட்டி எட்டி உதைக்குதான். சுத்தி இவ்வளோ இடம் இருக்கும்போது அங்கெல்லாம் நிக்க மாட்டேன்னு கரெக்டா தண்டவாளத்துல வந்து நிக்குது பாருங்க. ஒட்டகத்தை சமாளிச்சு அனுப்பி ட்ரெயின் எடுக்கிறதுக்குள்ள பல மணி நேரம் ஆயிருக்கு. அடுத்தது அந்த வீடியோல பாக்குற இந்த டாக் எதையோ பார்த்து உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி எதை பார்த்து இப்படி பயப்படுது அப்படின்னு மேலே எட்டி பார்க்கும்போது தான் தெரியுது அங்க ஒரு பூனை நிக்குது. அந்த பூனை உள்ள தாவறதுக்கு வசதியா குறுகுறுன்னு முறைச்சு பார்த்துட்டு நிக்குது. அதை பார்த்து பயந்து இந்த வீட்டு நாய் இப்படி நடுங்குது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு குரங்கு தான் பாக்குறோம். இந்த கோழி அதோட குஞ்சுகளோட சேர்ந்து இரை சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த குரங்குக்கு சேட்டையை பாருங்க, சும்மா இருக்காம அதுகிட்ட போய் வம்பிழுக்குது. கொஞ்ச நேரம் பொறுமையா பார்த்துட்டு இருந்த கோழி வேகமா துரத்திட்டு போய் குரங்கோட தலையிலே ஒரு கொத்து கொத்தி அனுப்பியிருக்கு. குரங்குக்கு இது தேவையில்லாத வேலை தானே, இப்படி முன்னாடி வந்து நின்று வம்பிழுக்குது பாருங்க. அடுத்தது அந்த வீடியோல பாக்குற காட்டுல இருக்கிற அந்த நரிக்கு ரொம்ப நாளா சிங்கத்தை தொட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசை வந்திருக்கு. இங்க இந்த சிங்கம் நல்லா சாப்பிட்டு முடிச்சு அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கு. மெதுவா பக்கத்துல போன நரி அதோட வாலை பிடிச்சி நறுக்குன்னு ஒரு கடி கடிச்சிட்டு ஓடி வந்திருக்கு பாருங்க. சிங்கத்துக்கு பக்கத்துல போறதுக்கே தனி தைரியம் வேணும் தான். சிங்கம் யாருடா அதுன்னு திரும்பி பாக்குறதுக்குள்ள நரி வேகமா ஓட்டம் எடுத்திருக்கு. இந்த நரிக்கு இது எத்தனை நாள் ஆசையோ தெரியல, அது நினைச்ச மாதிரி அதோட இந்த சின்ன ஆசையை நிறைவேற்றி முடிச்சிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல தொப்பி கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு ஸ்டைலா உட்காந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற ஒரு குரங்கை தான் பாக்குறோம். எப்படி மனுஷங்க மாதிரி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்க தட்டுல வச்சிருக்கிற சாப்பாடை சாப்பிடுறதுல இந்த வாத்துக்கும் பூனைக்கும் எவ்வளவு போட்டி பாருங்க. பூனை கூட மெதுவா தான் சாப்பிடுது. ஆனா இந்த வாத்து ஏதோ தட்டை எடுத்துருவாங்களோ அப்படின்னு நினைச்சு எவ்வளவு வேக வேகமா விழுங்குது. பூனையை சாப்பிட விடாம எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கணுமா, அதுக்குதான் இவ்வளவு வேகம். இருந்தாலும் இந்த வாத்து சாப்பிடுறத பார்த்து அங்க இருந்தவங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியல. அடுத்ததான் இங்க பூங்காவில் இருக்கிற இந்த உராங்குட்டான் சோப்பு தண்ணியை வச்சு அதோட கையை எப்படி தேய்ச்சி தேய்ச்சி கழுவுது பாருங்க. அந்த வேலை முடிஞ்சதும் என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருக்கிற மரத்தை கூட தேய்ச்சி கழுவுது. அங்க இருக்கிற ஊழியர்கள் வேலை செய்யறத பார்த்து இதுவும் ஆர்வமாயிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீட்டுல இருக்கிற டாக் கிரிக்கெட்ல கால்பந்து விளையாட்டு பார்த்துட்டு இருக்கு. கண் தட்டாம எந்த அளவுக்கு அந்த விளையாட்டை ரசிச்சு பாக்குது பாருங்க. அங்க போற பந்தை பிடிக்கிறதுக்காக இது சோஃபால இருந்து வழுக்கி தொப்புன்னு கீழே விழுந்திருக்கு. டிவி பாக்குறதை விட இந்த டாக் செய்யறதெல்லாம் பார்த்து இந்த லேடிக்கு சிரிப்பு தாங்க முடியல. வீட்டுக்குள்ளே போட்டிருக்கிறதுனால எப்படி டிவி பார்த்து பழகி இருக்கு பாருங்க.
அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் குட்டி பூனையை பார்த்து அதை வம்பிழுத்து மோதுறதுக்கு ரெடி ஆகுற ஒரு பெரிய ஆடை தான் பார்க்குறோம். ஆனால் அந்த குட்டி பூனை இதை பார்த்து பயந்து ஓடவும் இல்லை. எப்படி இந்த பெரிய ஆட்டை எதிர்த்து தைரியமா நிக்குது பாருங்க. அதோட அந்த குட்டி பூனை சண்டைக்கும் தயாராகுது. பூனை பார்க்க தான் சின்ன உருவம், ஆனால் ரொம்ப தைரியசாலி தான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு ரக்கூன்கள் கிட்ட மாட்டிக்கிட்ட ஒரு டாகை தான் பார்க்குறோம். இந்த டாகும் தப்பிச்சு ஓடி போகாம அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கு. ரக்கூன் என்னெல்லாம் சேட்டை பண்ணுது பாருங்க. அடுத்ததான் இந்த இடத்துல நிறைய கோழிகள் இருக்குது. இந்த லேடி புதுசா இந்த இடத்துக்குள்ள நுழையிறாங்க. தெரியாத ஆள் உள்ள நுழைஞ்சு வரதை பார்த்ததும் இந்த கோழிகள் எப்படி சண்டைக்கு போகுது பாருங்க. கோபக்கார கோழிகளா இருக்கும் போல காலில் நறுக்கு நறுக்குன்னு நல்லா கொத்தி விட்டுருக்கு. கோழிகள் என்ன பண்ணும் அப்படின்னு சாதாரணமா நினைச்சு உள்ள வந்தது எவ்வளவு தப்பா போச்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமரால பதிவான விலங்குகளோட வேடிக்கையான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.